ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய தோட்டம் வந்து ரொம்ப பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இப்போ தான் எல்லாம் உருவாக்கிட்டு இருக்கிறேன். இந்த இடத்துல ஒரு பெரிய மெத்தை வீடு இருந்துச்சு. அந்த மெத்தை வீட்டை இடிச்சிட்டு இப்போ ஓராண்டு காலமாக நான் முயற்சி பண்ணி செஞ்சிட்ருக்கிறேன். இது வந்து மருதாணி. இதில் வந்து ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இருக்குது. அதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். இது யாருன்னு பாருங்கள். சொயின் சொயின் தெரியுதா? இவங்க தான் தொட்டாச்சினிங்கி. இந்த தொட்டாச்சினிங்கி அப்படிங்கிறது சாதாரணமாக ஒரு சின்ன தொட்டியில் கூட நீங்கள் வைத்து வளர்க்கலாம். இது ஒரு அருமையான மூலிகை. இதை வந்து காமவர்த்தினி, வசியவர்த்தினி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆண்மை குறைவு உடையவர்கள் இந்த தழையை வந்து பறித்து உருவி நிழலில் உலர்த்தி அதை வந்து பொடி பண்ணி டெய்லியும் மோரில் போட்டு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் பொடியை போட்டு மோரில் போட்டு, புளிக்காத மோரில், பச்சை மோரில் போட்டு நல்லா குடிச்சிட்டு வந்தாங்கன்னா ஆண்மை பலம் பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை இன்மையாக இல்லாதவங்க இருக்கிறவங்களாம் இந்த தொட்டாசினிங்கியை வந்து தொடர்ந்து திருமணமான உடனேயே இளைஞர்களாக இருக்கிறவங்களாம் வந்து இதை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா இது வந்து குழந்தை பாக்கியத்தை உருவாக்கும். அந்த அளவுக்கு இது வந்து காமவர்த்தினி அப்படின்னு இதுக்கு ஒரு பெயர் இருக்குங்க. காமம்னா அது தொடர்பான அந்த ஹார்மோன்ஸை வந்து தூண்டக்கூடிய சக்தி வந்து இந்த தொட்டாச்சினிங்கிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து இந்த தொட்டாச்சினிங்கி வந்து பெண்களோடு ஒப்பிடுவார்கள். இப்போல்லாம் பெண்களுக்கெல்லாம் வெக்கம், சூடு, சொரணை எல்லாம் காலம் மாறிடுச்சு. இந்த தொட்டாசினிங்கி போல் பெண்களெல்லாம் தொட்டால் வெட்கப்படணும் அப்படின்ற ஒரு செய்தி வந்து இப்போ கிடையாது. இந்த பெண்களுக்கு நால்குணம் சொல்லுவாங்க. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா? அந்த பயிர்ப்பு என்கின்ற குணம் வந்து இந்த தொட்டாசினிங்கை ஒத்தது. ஒரு காப்பியம் பெருங்கதை அப்படிங்கிற ஒரு நூல் இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பெருங்கதைங்கிற ஒரு காப்பியம் வந்து ஐம்பெரும் காப்பியங்களிலிருந்து விடுபட்டு தனியாக போணுச்சு. இது ஒரு பெரிய ஆய்வே கூட நிகழ்த்தி இருக்காங்க. ஏன்னா பெருங்கதைங்கிறது அவ்வளவு இலக்கிய சிறப்பு மிக்கது. அந்த பெருங்கதையில் வந்து ஒரு ஒரு காட்சி, இந்த பயிர்ப்பு என்பதற்கு ஒரு உதாரணம் இருக்கிறது. ஒரு நீர்நிலை, ஒரு ஓடை ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஓடையிலே சில மீன்கள் எல்லாம் சல்லாபமாக கலாபமாக நீந்தி கொண்டிருக்கிறது. அதில் ஒரு கணவன் மனைவியாக இரண்டு மீன்கள் நீந்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு நண்டு எதிர்நோக்கி வந்து இந்த இரண்டு மீன்களுக்கு இடையிலே சென்று விடுகிறது. அந்த பெண் பெண் மீன் திடீரென்று தன்னுடைய இயக்கத்தை நிறுத்தி ஓரிடத்தில் ஒதுங்கி நின்றது. அந்த ஆண் மீன் திரும்பி என்ன ஆச்சுன்னு கேட்கும் பொழுது, இடையில் ஒருவர் அந்த நண்டு சென்றுச்சு இல்லையா, அது ஒரு ஆண் தன்னை எதிர்த்து செல்வது வேறு ஒருவரின் பரிஸ் இந்த காற்று, அந்த நண்டு சுவாசித்த அந்த காற்று வந்து தன் மேல் பட்டது, தனக்கு உடலில் ஏதோ ஒரு கூசத்தை உணர்வதாக அந்த பெண்மீன் கூறியதாக அந்த காட்சி அமைந்திருக்கிறது. இந்த ஒரு இதுதான் பயிர்ப்புன்னு சொல்கிறாங்க. அதாவது கட்டிய கணவனை தவிர வேறு ஒரு ஆடவனின் மூச்சு காற்று தன் மீது படுமேயானால் ஒரு பெண் கூச வேண்டும், நாண வேண்டும் அப்படிங்கிறது தான் பயிர்ப்பு. இந்த பயிர்ப்புங்கிற ஒன்று இந்த காலத்தில் பால்டாயில் குடிச்சிட்டு செத்து போச்சு அப்படின்ற ஸ்டேஜில் இருக்குது. இதை பற்றி நீங்கள் தான் யோசிக்கணும், உண்மையா பொய்யா அப்படிங்கிறத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.